வணக்கம். தமிழன் செய்திகள். கள்ளக்குறிச்சி அருகே அரசு பள்ளி மாணவர்களின் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி அருகே அரசு பள்ளி மாணவர்களின் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் தலைமை ஆசிரியர் செல்வராஜ் முன்னிலையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்தியின் தலைமையில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. மேலும் இதில் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலை நிகழ்ச்சி மற்றும் நடனம், நாடகம், மனிதநேய குழுப்பாடல், தனித்திறமை, பரதநாட்டியம், கராத்தே, அறிவியல் விழிப்புணர்வு என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அசத்தினர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தலைமையில் வகித்தார். மேலும் இதில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக்குமார், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடர் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை தடுக்க தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய வலியுறுத்தியும், திமுகவினர்களால் பெண்கள் பாதிக்கப்படும் சம்பவங்களை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் லெப்பைக்குடிக்காடு பேரூராட்சிக்கு உட்பட்ட ஜமாலியா நகர் பகுதியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நூறு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு பேரூராட்சிக்கு உட்பட்ட ஜமாலியா நகர் பகுதியில் வசித்து வரும் மகளின் மக்களின் சுமார் ஐம்பது ஆண்டுகால கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் நூறு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் இன்று வழங்கினார். இந்நிகழ்வில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் முன்னிலை வகித்தார். தாராபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதை பாஜகவினர் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் முன்பு மாநில கூட்டுறவு பிரிவு செயலாளர் சுகுமார் மற்றும் ஓபிசி அணி மாநில செயற்குழு உறுப்பினர் கொங்கு ரமேஷ் ஆகியோர் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் நகர தலைவர் ரங்கநாயகி, மேற்கு ஒன்றிய தலைவர் ராஜ்மோகன், கிழக்கு ஒன்றிய தலைவர் புஷ்பலதா, முன்னாள் மேற்கு ஒன்றிய தலைவர் ஸ்ரீதர், முன்னாள் நகர செயலாளர் ராம்குமார் உட்பட மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் உள்ள மாநகராட்சி பிங்க் பார்க்கில் கேன்சர் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாமினை அமைச்சர் கீதா ஜீவன் துவக்கி வைத்தார். தூத்துக்குடி வ உ சி கல்லூரி அருகில் உள்ள மாநகராட்சி பிங்க் பார்க்கில் கேன்சர் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தலைமையில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். வேதாரண்யத்தில் நிதிநிலை அறிக்கையிலும் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்த மோடி அரசை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் ராஜாஜி பூங்கா அண்ணா அரங்கில் மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையிலும் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்த மோடி அரசை கண்டித்து தமிழக மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கண்டன பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் நாத்திகம் நாகராஜ், தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். தருவைக்குளத்தில் ஆடம்பர மாலை ஆராதனை பெருவிழா நடைபெற்றது. தூத்துக்குடி மறைமாவட்டம் தருவைக்குளம் பங்கில் அமைந்துள்ள இணை பாதுகாவலர் புதுமை வள்ளல் புனித நிக்கோலாசியர் ஆலய திருவிழா மறைமாவட்ட முதன்மை குரு பேரூர் தந்தை ரவிபாலன் தலைமையில் தென்மண்டல பள்ளிகளின் கண்காணிப்பாளர் அருட்தந்தை ஜோசப் ஸ்டாலின் மறையுரை ஆற்றினார். இதில் குருச்சாலை பங்கு தந்தை அருட்தந்தை ஞானம் அவர்கள் கொடியேற்ற திருப்பலிக்கு முன்னிலை வகித்தார். தொடர்ந்து ஒன்பதாம் ஆண்டு திருவிழா ஆடம்பர மாலை ஆராதனை பெருவிழா சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. மேலும் ஆடம்பர திருவிழா மாலை ஆராதனைக்கு பேருத்தந்தை பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டத்தில் பாஜக வெற்றி பெற்றதை அடுத்து வெற்றியை கொண்டாடினர். தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வரலாற்று வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் நகரத் தலைவர் மந்திரமூர்த்தி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட நிர்வாகிகள் ராமநாதன், அருட்செல்வன், அன்புராஜ், முத்துக்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் சங்கர சுப்பிரமணியன், லட்சுமண பெருமாள், மகேஸ்வரன், சுப்பிரமணியபுரம் பஞ்சாயத்து தலைவர் ராம்குமார், யோகா சேகர், நாகராஜன், விஸ்வநாதன், கருப்பசுவாமி, ராஜ்குமார், செந்தூர் பாண்டியன், சண்முகராஜ், தட்சிணாமூர்த்தி, மத்தளம் பாறை ஊராட்சி மன்ற தலைவர் குமார், வெங்கடேசன், திருமுருகன், மாரியப்பன், செல்லதுரை உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் திமுக மாநில இலக்கிய அணி இணை செயலாளர் கவிதை பத்தன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டம் அருகே உள்ள இளையூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வானவில் மன்றம் சார்பில் கிராம அறிவியல் திருவிழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள இளையூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வானவில் மன்றம் சார்பில் கிராம அறிவியல் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராமச்சந்திரன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் வானவில் மன்ற மத்திய மண்டல ஒருங்கிணைப்பாளர் அருண் கார்த்திக் திட்ட விளக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐந்தாவது இரத்த தான முகாம் பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாங்காடு கிளை மற்றும் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையுடன் இணைந்து ஐந்தாவது இரத்த தான முகாம் பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்றது. மாங்காடு கிளைத் தலைவர் ஜாபர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர்கள் பொதுமக்கள் ஜாதி மத பேதமின்றி கலந்து கொண்டு குருதி கொடையளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பாஜக புதிய மாவட்ட தலைவராக உ ஜெகதீசன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் பாஜக புதிய மாவட்ட தலைவராக தேர்வு செய்யப்பட்ட உ ஜெகதீசன் அவர்கள் பொன்னேரி கரை தொடங்கி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக ராஜ வீதிகளில் திறந்தவெளி காரில் வலம் வந்து அறிமுக விழா நடைபெற்றது. இதில் புலியாட்டம் ஆடி பாஜகவினர் ஏராளமான மலர் தூவியும் பேப்பர் மலர் தூவிய வான வேடிக்கைகளுடன் மாவட்டத்தை துணைத் தலைவர் எள்ளம்மாள் குணசேகரன், மாவட்ட செயலாளர் காயத்ரி பரமசிவம் மற்றும் மகளிர் அணியினர் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு வழங்கினர். கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் உள்ள கிரீன்ஃபீல்டு பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் உள்ள கிரீன்ஃபீல்டு பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் இஸ்ரோ விஞ்ஞானி சந்திராயன் மூன்று திட்ட இயக்குநர் வீரமுத்துவேல் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், விண்வெளி சார்ந்த அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த பொறியியல் துறை மிகப்பெரிய வளர்ச்சி மாற்றத்தை காண உள்ளதாக கூறிய அவர், கல்வி பயிலும் மாணவர்கள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். ஜெயங்கொண்டம் மாடர்ன் கல்விக் குழுமத்தின் மற்றொரு அங்கமான பிஎம் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் விருதாச்சலம் ரோடு மகிமைபுரம் பல்கலை நகரில் இங்கு அமைந்துள்ள மாடர்ன் கல்விக் குழுமம் PM public B CBSE பள்ளியில் மூன்றாம் ஆண்டு ஆண்டு விழா கலை நிகழ்ச்சி விளையாட்டுப் போட்டிகளுடன் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாடர்ன் கல்விக் குழும தலைவர் சோ பழனிவேல் தலைமை தாங்கினார். முன்னதாக பள்ளி முதல்வர் அருணா வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினராக திருச்சி காவேரி காலேஜ் கல்லூரி துணை பேராசிரியரும் ஊக்க பேச்சாளருமான சாத்தமை பிரியா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினார். சென்னை மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரி மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மற்றும் அறிவியல் மாதிரி படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. சென்னை எம்சிசி மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மற்றும் அறிவியல் மாதிரி படைப்புகளுக்கான போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக லயோலா கல்லூரி பிராண்டியர் எனர்ஜி இயக்குனர் டாக்டர் செல்வநாயகம், தாம்பரம் குளோசன் கம்பெனி இயக்குனர் கௌஷிக் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் எம்சிசி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜபதாஸ் தினகரன், துவக்கப்பள்ளியை தலைமை ஆசிரியர் திருமதி சைஃபன் பால் உள்ளிட்ட ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். பழனியில் சிசிடிவி கேமரா கட்டுப்பாட்டு அறையை அமைச்சர்கள் சக்கரபாணி திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் பகுதி மற்றும் அடிவாரம் பகுதிகளில் குற்ற செயல்பாடுகள் நடைபெறுவதை தடுக்கவும் வாகன போக்குவரத்தை சீராக அமைக்கவும் நான்கு மெகா பிக்சல் திறன் கொண்ட இருநூற்று தொண்ணூறு சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன் கட்டுப்பாட்டு அறை பழனி நகர் காவல் நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிசிடிவி கேமரா கட்டுப்பாட்டு அறை மற்றும் கல்வெட்டை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆ ரா சக்கரபாணி, திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், பழனி சட்டமன்ற உறுப்பினர் இ பே செந்தில்குமார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் ஆகியோர் முன்னிலையில் திறந்து வைத்தனர்.
இந்தியாவில் கார் தயாரிப்புகளின் முன்னணி நிறுவனமான மஹிந்திரா எலக்ட்ரிக் கார்களின் அறிமுக விழா நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற மஹிந்திரா எலக்ட்ரிக் கார்கள் அறிமுக விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக Mahindra automatic and product development துறையின் தலைவர் வேலுசாமி கலந்து கொண்டனர். மேலும் இதில் பங்கத் காரியம் காரியா பங்கத் மனோர் மற்றும் மகேந்திரா கார் டீலர்கள் சார்பில் நாராயணன் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்து கார்களின் சிறப்பம்சங்களை விளக்கினார்கள். திருவட்டார் பகுதியில் ரவடிகள் அட்டகாசம் செய்வதால் நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்கிய ஊர்களில் திருவட்டார் பகுதியும் ஒன்றாகும். இங்கு பல்வேறு அரசு அலுவலகங்கள் மற்றும் தனியார் வணிக நிறுவனங்கள், அத்துடன் திருவட்டார் ஊராட்சி ஒன்றிய அலுவலகமும் அமைந்துள்ளன. இதனால் எப்போதும் மிகுந்த பரபரப்புடன் காணப்படும். இந்நிலையில் நேற்றைய தினம் இரவு ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன் ரவுடிகள் அட்டகாசம் செய்யும் காட்சி வெளியாகியுள்ளது. எனவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்தனர். கோவை அவிநாசி சாலை தொட்டிப்பாளையம் பிரிவு பகுதியில் செயல்பட்டு வரும் வித்யா மந்திர் பள்ளியில் ஆறாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை தொட்டிப்பாளையம் பிரிவு பகுதியில் உள்ள கோவை வித்யா மந்திர் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் நடத்திய கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இதில் பள்ளியின் தாளாளர் பிரதீப் ஆதிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் இணை தாளாளர் ஆஷா ஜனனி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரபல ஊடகவியலாளர் சாணக்கியா சேனல் நிறுவனர் ரங்கராஜ் பாண்டே கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். திண்டுக்கல்லில் புனித மரியன்னை மாணவர் இல்ல எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியின் புனித மரியன்னை மாணவர் இல்ல எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் பள்ளி அதிபர் மரிய விழுவன் தலைமை தாங்கினார். சிறப்படைப்பாளராக கவிஞர் செல்லம்மா பிரியதர்ஷன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இல்ல இயக்குநர் ஞானராஜ் ஆண்டறிக்கை வாசித்தார். பின்னர் கல்வி, விளையாட்டு, நடனம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் பணிமனையில் உலக ஓட்டுநர் தினத்தை ஒட்டி ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். காஞ்சிபுரம் பணிமனையில் உலக ஓட்டுநர் தினத்தை பற்றி காஞ்சிபுரம் மண்டலம் சார்பில் மண்டல இணை செயலாளர் ஆலப்பாக்கம் சீனிவாசன் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். இதில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா கணேசன், கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வெல்வபதி, பகுதி கழக செயலாளர் ஜெயராஜ், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் சிவானந்தம், மண்டல பொருளாளர் ஆர் வேணுகோபால், மண்டல இணை செயலாளர்கள் K Devendran, R Senthilvelan, K Amit, Vorikkai பணிமனை தலைவர் சுரேஷ், சசிகுமார் மற்றும் நாராயணன், சேகர், முருகன், கோபி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். பட்டவர்த்தி புத்தகரம் ஸ்ரீ பச்சைநாச்சியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அடுத்த பட்டவர்த்தி புத்தகரம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மகாகணபதி, ஸ்ரீ பச்சைநாச்சியம்மன், மதுரை வீரன் திருக்கோயில் அமைந்துள்ளது.
இக்கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இரண் கடந்த ஏழாம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கப்பட்டது. இவ்விழாவில் மதுரை நிலையூர் ஆதீனம் குமாரவேல் நாயனார், இந்து புரட்சி முன்னணி மாநில தலைவர் S K S S Chandrakumar, சித்தர்கள் திருச்சபை திண்டுக்கல் கரூர் மாதேஸ்வரன் சுவாமிகள், இந்து புரட்சி முன்னணி மாவட்ட செயலாளர் பகவதிகுமார், திரைப்பட பாடலாசிரியர் பால வினோத்குமார் மற்றும் பல்வேறு கிராமங்களில் இருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளுடன் ஒகேனக்கல் சென்று கள ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளுடன் ஒகேனக்கல் சென்று கள ஆய்வுகளை மேற்கொண்டனர். அப்போது பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் தங்கு தடையின்றி வழங்க பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த ஆய்வின் போது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய மேற்பார்வை பொறியாளர்கள் பாலசுப்ரமணி, சேகர், நிர்வாக பொறியாளர் ரவிக்குமார் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் இருந்தனர். நெய்யாறு இடதுகரை சானல்கரையில் உள்ள தமிழக பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பனைமரங்கள் அழிக்கப்பட்டது. நெய்யாறு இடதுகரை சானல்கரையில் உள்ள ம மண்ணரிப்பு பகுதியில் உள்ள பனைமரத்தின் ஓலை மற்றும் இளம் நொங்குகளை முன்னாள் ஏலதாரர் எந்தவித உரிமையும் இன்றி தன்னிச்சையாக வெட்டி நாசப்படுத்தியுள்ளார். இதை பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் உள்ளனர் என ஊர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அனகாபுத்தூரில் மறைந்த நண்பர்கள் நினைவாக ஜெய் பிரதர்ஸ் மற்றும் எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடத்தியது. சென்னை அடுத்த அனகாபுத்தூர் தனியார் மண்டபத்தில் பத்மபூஷன் விருது பெறும் நடிகர் அஜித்குமார் அவர்களை போற்றும் விதமாகவும் அனகாபுத்தூரில் மறைந்த தாயகம் பாலாஜி திருநீர்மலை கோகுல் பாஸ்கர் வினோத் அனகை அஜித் நண்பர்கள் நினைவாக ஜெய் பிரதர்ஸ் மற்றும் எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட அப்பகுதி இளைஞர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் பேருந்தை தவிர இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தத்தினால் வாகன உரிமம் ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வில் கொடைக்கானலில் வட்டக்கானல் அப்சர்வேட்டரி பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டார். தொடர்ந்து பேருந்து நிலைய பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சரவணன் கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் பேருந்தை தவிர இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தினார். இருசக்கர வாகனங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மீறினால் வாகன உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலக திறப்பு விழா மாவட்ட தலைவர் கிங் ஹுசேன் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட தலைமை அலுவலக திறப்பு விழா கிழக்கு மாவட்ட தலைவர் கிங் ஹுசேன் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர் நலசங்கத்தின் அகில இந்திய தலைவர் டாக்டர் வருகை கண்ணன் மற்றும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான ப அப்துல் சமது ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் கண்டன பொதுக்கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவாவேலு சிறப்புரையாற்றினார். அப்போது அமைச்சர் ஏவாவேலு பேசுகையில், சமூக நீதி என்று பல பேர் பேசி வந்தாலும் சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டியவர்கள்தான் நாம் முதல்வர் மு க ஸ்டாலின் என்றும் புகழாரம் சூட்டினார். தூத்துக்குடியில் கணினி பட்டா பெறுவதற்கான சிறப்பு முகாமை அமைச்சர் பி கீதா ஜீவன் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் குடியிருந்து வரும் குடியிருப்புதாரர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட குடியிருப்பு வைத்திருப்பவர்கள், இதுவரை கண்ணி கணினி பட்டா பெறாத குடியிருப்புதாரர்கள் கணினி பட்டா பெறுவதற்கான சிறப்பு முகாம் டூவிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. முகாமை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதா ஜீவன் தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். நெல்லை மாவட்டத்தின் இருநூற்று இருபத்தி நான்காவது புதிய ஆட்சியராக மருத்துவர் ராசுகுமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். நெல்லை மாவட்டத்தின் இருநூற்று இருபத்தி நான்காவது புதிய ஆட்சியராக மருத்துவர் ராசுகுமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், முதல்வரின் அறிவுரைப்படி முதல்வரின் முகவரி மனுநீதி நாள் முகாமில் மக்களிடம் பெறப்பெறும் மனுக்களுக்கு உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அதோடு மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம் உள்ளிட்ட அரசின் சிறப்பு திட்டங்கள் மீது கவனம் செலுத்தி சிறப்பாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் லால்பேட்டை மன்பவுல் அன்வார் அரபு கல்லூரியின் ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபு கல்லூரியின் நூற்று அறுபத்தி இரண்டாம் ஆண்டு விழா மற்றும் எண்பத்தி ஓராம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு அரபு கல்லூரியின் தலைவர் முகமது ஷாதிக் தலைமை தாங்கினார். மேலும் செயலாளர் அமானுல்லா அனைவரையும் வரவேற்றார். இதில் அரபு கல்லூரியின் முதல்வரும் கடலூர் மாவட்ட அரசு ஹாஜியுமாகிய நூருல் அமீன் ஹர்ஜத் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பேரூராட்சியில் தார் சாலை பணியினை பூமி பூஜை போட்டு எம் பி பிரகாஷ் தொடங்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பேரூராட்சியில் தார் சாலை பணியினை பூமி பூஜையை போட்டு எம் பி பிரகாஷ் தொடங்கி வைத்தார். இதில் பேரூர் செயலாளர் சரவணன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல் ரமேஷ், நகர வங்கி செயலாளர் பழனிசாமி, கவுன்சிலர் கண்ணுசாமி கார்த்திகேயன், சித்ரா, பிரதீபா, காந்திமதி, ரஞ்சித், முன்னாள் கவுன்சிலர் மில்மணி, காட்டுப்பாளையம் செந்தில்குமார், திமுக இளைஞரணி தன வெங்கடேஷ் பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ஐடி வரை செல்லும் சாலையோர கடைகளை அப்புறப்படுத்த வேண்டுமென பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தென்காசி மாவட்டத்தில் சாலையோர கடைகளால் பெரும் விபத்து ஏற்படுவதாக வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் தெரிவிக்கின்றனர். மேலும் பலமுறை நகராட்சி நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இன்று இரண்டு வியாபாரிகளுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.
கோவையில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். கோவையில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக வானதி சீனிவாசன் இருக்கிறார் என்றும், மேலும் மர்ம மேலும் மரம் நடும் விழாக்களை விருப்பம் என்ற பெயரில் பிரதமர் மோடி அவர்களின் வெள்ளத்தை திட்டங்களையும் மகளிர் நலனை மையமாக கொண்டு வைத்துதான் கொண்டு வரப்படுகிறது என்று எச் ராஜா தெரிவித்துள்ளார்.
ஆகவே அந்த அளவிற்கு பெண்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்கு. அதே மாதிரியா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனான்னு எடுத்துக்கிட்டா அதுவும் மெட்ராஸ்ல மெட்ரோ ரயில் எக்ஸ்பே செகண்ட் ஃபேஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு இந்த ஆண்டுக்கு மட்டும் செலவு செய்ய மூவாயிரத்தி எண்ணூறு கோடி. இந்த மாதிரியா ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் பதினாலாயிரம் கோடி அப்பார்ட் ஃப்ரம் ரயில்வே மத்திய அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இவங்க வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரியா ஒரு முதலமைச்சர் பொய் பேசலாமா? சரி, உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் தெரிய வேண்டாமா? What is finance commission? ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் நினைச்சா கூட ஒரு மாநிலத்துக்கு நான் பத்து கோடி கூட கொடுத்தேன், இன்னொரு மாநிலத்துக்கு பத்து கோடி குறைச்சி கொடுத்தேன்னு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் மக்களுக்கு புரியணும், ஊடக நண்பர்கள் மூலமா தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஜிஎஸ்டி டேக்ஸ் கலெக்ட் பண்ணும் பொழுதே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஎன்ஜிஎஸ்டி, ஃபிஃப்டி பர்சன்ட்னா சென்ட்ரல் ஜிஎஸ்டி. அப்போ அதில் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சிருது. சரி, சென்ட்ரல் போலுக்கு வருதுல்ல அந்த ஐம்பது பர்சன்ட், அதுவும் டைரக்ட் டாக்ஸஸும், அந்த இன்கம்ல டிவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ அது காங்கிரஸ் திமுக கூட்டணி யூபிஏ ஆட்சியில் இருந்தவரை தேர்ட்டி டூ பர்சன்ட் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அந்த டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூவை சென்டருக்கு வர்ற ஃபிஃப்டி பர்சன்ட்ல மாநிலங்களுக்கு நாம ஃபார்ட்டி டூ பர்சன்ட் டிவால்வ் பண்றோம். போலலாம் ஸ்டாலின் ஆட்சி அதானே நடக்குது. தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடனாளி மாநிலம். உத்தரப்பிரதேசம் நம்மளை போல ரெண்டரை மூணு மடங்கு பாப்புலேஷன், அதை விட அதிக கடன் வாங்கியிருக்கு. அது உங்களுக்கு நீங்க கடன் வாங்கி கத்திரிக்காய் கறி பண்ணி சமைச்சு சாப்பிட்ற மாதிரியா இருக்கிற ஒரு மோசமான அரசாங்கம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு மாநிலம் கடன் வாங்கினா ஆஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நான் சரியுமே, ஆனா நீங்க அதுக்காக இல்லை. ஒரு ஊதாரித்தனமான ஆட்சி, பொருளாதாரம் தெரியாத ஆட்சி. தமிழகத்தை நீங்க study the debt situation of Tamil Nadu. ரெண்டாயிரத்தி ஆறு வரை மொத்த தமிழ்நாட்டோட கடன் இருபத்தி எட்டாயிரம் கோடி தான்.
நீங்க ஆரம்பிச்சு வச்சதான் இலவச ஸ்கீம். அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கடன் மிக வேகமாக ஏறி போன நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு மூன்றரை வருஷம் முன்னாடி இருந்ததை போல ஜஸ்ட் டபுள் இன்னைக்கு தமிழ்நாடு கடனாளி ஆயிருக்கு. அதனால ஆடத் தெரியாதவள் அங்கன் கோணல்னு சொன்னது மாதிரியா நீங்க கூட்டம் போட்டு மத்திய சர்க்காரை வந்து வசை பாடுறதுனால மக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. முத ஊழலை நிறுத்துங்க ஐயா.
வேலூர் அணைக்கட்டு அருகே நாட்டு நலப்பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா ரெங்காநல்லூர் கிராமத்தில் விஐடி பல்கலைக்கழகத்தின் சார்பில் நாட்டு நலப்பணி திட்டங்கள் சிறப்பு முகாம் தொடக்க விழா நேற்று முன்தினம் வேந்தர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் காயத்ரி அனைவரையும் வரவேற்றார். அணைக்கட்டு எம்எல்ஏ நந்தகுமார் சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சிறப்புரை முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாபு, அணைக்கட்டு ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன், ஊராட்சி மன்ற தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை வெள்ளையங்கிரி அடிவாரத்தில் உள்ள ஆண்டவர் கோவிலின் உணவு கூடத்திற்குள் புகுந்த ஒற்றைக்காட்டு யானையின் செல்போன் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. கோவையில் உள்ள பூண்டி ஆண்டவர் கோவில் பக்தர்களுக்காக மூன்று மணி நேரம் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையிலும் நேற்று இரவு அன்னதானம் இந்நிலையில் நேற்று இரவு அன்னதான கூடத்திற்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை அங்கு உணவு தயாரிக்க வைத்திருந்த பொருட்களை உணவு துவங்கியது. அதனை அங்கே இருந்த ஒரு பக்தர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். அந்த செல்போன் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தேனி மாவட்டம் கம்பத்தில் பத்தொன்பதாவது மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கராத்தே அகாடமி சார்பில் பத்தொன்பதாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. இந்த கராத்தே போட்டியானது ஐந்து வயது முதல் இருபது வரை வயது வரை உள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான இரு பிரிவுகளில் நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற முதல் நான்கு இடத்தை பிடித்த கராத்தே வீரர்களுக்கு சான்றிதழ் மற்றும் சூழல் கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்க உள்ளதாக கராத்தே அகாடமி பயிற்சியாளர் கராத்தே ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுப்பட்டி முனீஸ்வரர் கோயில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் காட்டுப்பட்டி முனீஸ்வரர் கோயில் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இப்போட்டியில் அறுநூற்று ஐம்பது காளைகள், இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியை தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் பள்ளி மாணவ மாணவியர் ஏசியன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக சிலம்பம் சுற்றும் நிகழ்வு நடைபெற்றது. தேனி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிலம்ப பயிற்சி பள்ளியில் இருந்து பத்து வயதிற்கு உட்பட்ட நூறு பேர் பங்கேற்று நாற்பத்தைந்து நிமிடம் சிலம்பம் சுற்றினர். இந்த சிலம்பம் சுற்றும் நிகழ்வின் முன் சற்று பின் சற்று முன் திசை திருப்புவதால் சற் முன் சுற்று பின் சுற்று திசை திருப்புதல் சுற்று ஆகிய மூன்று பிரிவுகளில் தொடர்ந்து இடைவிடாது நாற்பத்து ஐந்து நிமிடம் சிலம்பம் சுற்றி பத்து வயதிற்கு உட்பட்ட பள்ளி சிறுவர் சிறுமியர் Asian book of world record நிகழ்வை நடத்தினர். இந்த நிகழ்வில் இலங்கையில் இருந்து வந்த Asian book of world record அமைப்பை சேர்ந்த பொதுச் செயலாளர் அருள்ராஜ் தலைமையில் வந்திருந்த குழுவினர் முன்னிலையில் ஆசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட் நிகழ்வு நடத்தி பதிவு செய்தனர். மயிலாடுதுறை அடுத்த நீடூர் கிராமத்தில் நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான மதராச அரபு கல்லூரியில் நேற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை அடுத்த நீடூர் கிராமத்தில் நூற்று பதிமூன்று ஆண்டுகள் பழமையான மதரசா அரபு கல்லூரியில் நேற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தலைவர் முகமது ஃபாரூக் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ரஹ்மதுல்லா, துணை செயலாளர் முகமது யூசுப் அலி, ஜாகிர் ஹுசைன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பொதுச் செயலாளர் முகமது இக்பால் அனைவரையும் வரவேற்றார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய பாஜக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழ்நாடு என்ற வார்த்தை கூட வராமல் மத்திய பட்ஜெட்டை தயார் செய்திருக்கிறார்கள் என்றார். தமிழ் மக்கள் மீது அவர்களுக்கு எவ்வளவு வன்மம் உள்ளது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென தெரிவித்தார். மதுரையில் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் தமிழர் தேசிய முன்னணியின் மாவட்ட தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் மலைக்கோவில் விவகாரத்தில் எந்தவிதமான நெருக்கடிக்கும் இடம் கொடுக்காமல் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் அரசு முடிவு எடுத்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என மதுரையில் தமிழர் தேசிய முன்னணியின் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.